Palani Murugan கோவிலில் சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் சண்முகம் சாமி தரிசனம் செய்தார். அறுபடை வீடு மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு சிங்கப்பூர் நாட்டின் வெளியுறவுத்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சரான காசி விஸ்வநாதர் சண்முகம் சுவாமி தரிசனம் செய்வதற்காக தனி ஹெலிகாப்டர் மூலம் பழனியில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் வந்து இறங்கினார். அவருக்கு போலீசார் சார்பில் அரசு மரியாதை செய்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து போலீசார் மற்றும் பத்திரிகையாளர்களுடன் குழுவாக புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பின்னர் ரோப்கார் வழியாக மலைக்கோவிலுக்கு சென்ற அவருக்கு உச்சிக்கால பூஜைக்கு சிங்கப்பூர் அமைச்சர் காசி விஸ்வநாத சண்முகம் அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு உச்சிக்கால பூஜையில் தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உச்சிக்கால பூஜை முடிந்தவுடன் கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரோப்கார் வழியாக கீழே இறங்கிய அவர் மீண்டும் ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டுச் சென்றார்.